அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் அறுவடை பண்ணிட்டு இருக்க நண்பர்களே. நம்மளுடைய அறுவடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 அறுவடைக்கு மேலே முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுடைய காய்கள் வந்து அதிகமான அளவுக்கு காய்க்கும் போது நம்மளுடைய காய்களோட விலை வந்து நமக்கு 10 ரூபா போயிடுது. அதில் 5 ரூபா தான் நமக்கு விவசாயத்தில் கிடச்சிதுன்றது தான் ஒரு விஷயம். இன்றைக்கி அந்த 10 ரூபாலேருந்து படிப்படியாக 12, 13, 15, 17, 20 ரூபாய்க்கு வந்திருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய காய்கள் காய்க்கும் தன்மையும் குறைஞ்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். இந்த காய்கள் குறைவான அளவுக்கு காய்க்கிறதுனால தான் நம்மளுடைய விலை கொஞ்சம் ஏறி இருக்குன்றதான் ஒரு விஷயம். நமக்கு வந்து இதுக்கு முன்னாடி விலை குறைவான நேரத்தில் வந்து நமக்கு ஒரு 9 டன் காய்கள் அறுவடை பண்ணோம். அதில் கிடைச்சதோ என்னமோ ஒரு 50,000 ரூபாய் தான் கிடைச்சிது. அதை வச்சு நம்ம விவசாயத்தை மேற்கொண்டு செய்ய முடியாத அளவுக்கு தான் இருந்தது. இன்றைக்கி இந்த விலைக்கு நமக்கு ஓரளவுக்கு சுமாரான அளவுக்கு இருக்குது. காய்கள் சுமாரான அளவுக்கு காய்கள் காய்ச்சாலும் ஒரு 300 கிலோ காய்க்குது. அந்த காய்களுக்கு ஏற்ற விலை இப்போ இன்றைக்கி கிடைக்குதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இன்றைக்கி நம்மளுடைய காய்கள் 20 ரூபான்றது ஒரு நம்மளுடைய விவசாயத்தை அடுத்த இடத்துக்கு எடுத்துன்னு போகிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்றது தான் ஒரு உண்மையான அர்த்தம். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகளோட தோள் கொடுத்து நிற்கிறவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.